அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. பீட்ரூட் கேரட் ஆரஞ்சு ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பீட்ரூட் கேரட் ஆரஞ்சை எல்லாத்தையும் நம்ம கழுவிட்டு நல்லா கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். பீட்ரூட் கேரட் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு ஆரஞ்சை உள்ளே இருக்க விதையை எடுத்துகிட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் உள்ளே இருக்க விதையை எடுக்காமல் வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் கேரட், ஆரஞ்சு, பீட்ரூட் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டுட்டு சுகர் போட்டுக்கோங்க. ஏன்னா ஆரஞ்சு போட்டுக்கனால கொஞ்சம் கசப்பாக இருந்துச்சுன்னா, ஆரஞ்சு புளிப்பாக இருந்துச்சுன்னா கசப்பாக இருக்கும். அதனால சுகரும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் நான் சுகர் ஆட் பண்ணலை. எல்லாத்தையும் இப்போ நல்லா நம்ம அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா அரைச்சாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு ஃபில்ட்ரு வச்சு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். Carrot, beetroot, orange juice ready. ஒரு பாத்திரத்தில் ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம ஃபில்ட்ரு பண்ணால் எல்லாமே கீழே விடும். எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. Beetroot carrot orange juice ready. இப்போ இதை நம்ம வேறு டம்ளரில் மாற்றிக்கலாம். ஒரு டம்ளரில் பீட்ரூட் கேரட் ஆரஞ்சு ஜூஸை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Beetroot carrot orange juice ready. கொஞ்சம் கசப்பாக தான் இருந்துச்சு. நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சிட்டு குடிங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கேரட், பீட்ரூட், ஆரஞ்சில் vitamin A, C, K, B9, potassium சத்து, கால்சியம், நார்ச்சத்து, பீட்டா கரோட்டின் போன்ற பல சத்துக்கள் அதிகமாக உள்ளன. நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகின்றன. கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கின்றது. ஆரோக்கியமான இதயம், மலச்சிக்கல் பிரச்சனை தீர்க்கின்றது. கேரட்டில் இருக்க விட்டமின் ஏ கண்களுக்கு மிகவும் நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகிறது. பீட்ரூட்டில் உயர் இரத்த அழுத்தம் மற்றும் இதய நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் நார்ச்சத்து உள்ளதால் செரிமான மண்டலத்தின் செயல்பாட்டை ஒழுங்குபடுத்துகிறது. உடல் எடை குறைப்பதற்கு உதவுகின்றன. புற்றுநோய் வராமல் தடுக்கலாம். சிறுநீர் நோய்கள் வராமல் தடுக்கலாம். கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கிறது. ஆரோக்கியமான இதயம், மலச்சிக்கல் பிரச்சனை வருவதை தடுக்கின்றன. கேரட் பீட்ரூட் ஜூஸ் குடித்தா ரொம்ப நல்லது. இது செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Beetroot carrot orange juice ready.